ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, அதே கேள்விக்குறி புத்தகம் தான் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. இதுக்கு முன்னாடி இதை பற்றியே வந்து ஒரு மூணு நாலு வீடியோ வந்து போட்டாச்சு. ஸோ மறுபடியும் எதுக்கு இதே புக்கை பற்றி பேசுகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எனக்குமே இருக்குது. ஆனால் இந்த புக்கில் வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ ஒரு ஒரு சாப்டர்லையுமே வந்து ஒரு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த ஒரு ஒரு கேள்வியுமே வந்து நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப நடந்ததாக இருக்கும், ரொம்ப மனசுக்கு நெருக்கமானதாக இருக்கும். எதுவுமே வந்து ரொம்ப செயற்கையாக இருக்காது. நம்ம அந்த சுச்சுவேஷன், அந்த அனுபவம் வந்து நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே இருக்கும் இதில் கேட்டிருக்க எல்லா கேள்வியுமே. ஸோ அதனால தான் வந்து இந்த புக்கை முடிக்கிற வரையும் நம்ம அடுத்தடுத்து இதை பற்றியே பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தான். இப்போ வந்து நான் சொல்ல போகிற ஒரு டாபிக் கூட அதை பற்றி உள்ளது தான். அது இது வந்து இப்போ எல்லா லைஃப்லேயுமே வந்து ரொம்ப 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 பார்த்து பழகிப்பட்டு போன விஷயம். பட் இதுலேருந்து நம்ம வெளியில் வருவோமான்றதே வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இதை நம்ம படிக்கும் போது அட்லீஸ்ட் நிறைய தடவை நம்ம இதை சிந்திச்சிருப்போம். இன்னொரு தடவை இது வந்து ஒரு சிந்திக்க வைக்கும். அவ்வளோதான். அது நம்ம எடுக்கிற என்ன டிசிஷன் எடுக்க போகிறோம், எப்படி இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியில் வர போகிறோன்றது வந்து நம்மளோட தனிப்பட்ட ஒரு விருப்பத்தை பொறுத்தது, அதோட நம்மளோட புரிதலை பொறுத்தது. ஸோ இருந்தாலும் இதில் என்ன தகவல் இருக்கோ அதை நம்ம சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக. ஏன்னா இதை நம்ம படிக்கும் போதே வந்து எனக்கே ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து இது கொஞ்சம் அட்டாச்சாக இருந்துச்சு. என்ன விஷயம்னா அவசரம், அதை பற்றி தான் உள்ளது. சாப்டர் பதினஞ்சில் வந்து அறிந்த தவறு அப்படின்றது கீழே எதுக்காக இவ்வளவு அவசரம் அப்படின்ற ஒரு டாபிக் கீழே தான் வந்து இந்த முழு தகவலுமே இருக்குது. அது என்னென்னா, இந்த நூற்றாண்டின் தீர்க்க முடியாத நோய் அவசரம். இந்த நூற்றாண்டில் தீர்க்க முடியாத நோய்களில் ஒன்று அவசரம். வீடு, பணியிடம், பேருந்து, மின்சார ரயில், வணிக வளாகம், பள்ளி, கோயில், வங்கி, மருத்துவமனை, தியேட்டர் என எங்கும் அவசரம் பொங்கி வழிகிறது. சிறியவர்கள் பெரியவர்கள் என பேதமில்லாமல் இந்த நோய்க்கு நம்மை ஒப்பு கொடுத்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து அவசரத்தை பற்றி தான் வந்து முழுசாக இதில் வந்து தகவலாக போட்டிருக்காங்க. அதுலேயே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து அவன் இந்த இருக்கிற வைரஸ்லேயே வந்து அவசரம் தான் வந்து மிகப்பெரிய வைரஸ். அந்த அவசரத்தினால தான் வந்து நம்ம கை காலெல்லாம் வந்து ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயத்தை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கோபம், ஆத்திரம், கவலை என்று உணர்ச்சிகளின் தடுமாற்றத்திற்கு மூல காரணமே மூல காரணமாக இருப்பது அவசரம்தான். கோபம், ஆத்திரம், கவலை என்ற உணர்ச்சிகளின் தடுமாற்றத்துக்கு மூல காரணமாக இருப்பது அவசரம்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த மூணுக்குமே முக்கியமாக வந்து அவசரத்தினால்தான் வந்து கொஞ்சம் அந்த உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்படுத்த முடியாமல் ரொம்ப எமோஷன் ஆயிடுறோம், இல்லை கோவப்பட்டுறோம் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. வாழ்க்கையின் வேகம் அதிகமாகிவிட்டது, நிம்மதியை தொலைத்துவிட்டு பணம் சம்பாதித்து கொண்டு இருக்கிறோம் என்று வேதனைப்படாத மனிதர்களே இல்லை. இதற்கான முக்கிய காரணம் சக மனிதன் மீது நம்பிக்கை இல்லாமல் போனதும் திட்டமிடப்படாத வாழ்வும் எதையும் உடனே அடைந்துவிட வேண்டும் என்ற ஆசையுமே அப்படின்றத தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து இந்த ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூவில் நானுமே பார்த்துருக்கேன். ஒரு சத்யராஜ் அவர் கூட வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார், லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக போகிறதுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எந்திரிச்சாவே போதுங்க. அந்த ஆஃப் அன் ஹவர் அந்த ஒரு அந்த ஒரு ஒரு லேசினஸோ இல்லை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஆ லேசினஸ் கூட சொல்லலாம், அந்த சோம்பேறித்தனத்தினால தான் வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிருப்போம். உண்மையிலே நைட்டு நமக்கு ஏதாச்சும் ஒரு வேலை இருந்து லேட்டாக தூங்கினா பரவாயில்ல, ஏதாச்சும் ஒரு படம் பார்த்தோ இல்லை சீரியல் பார்த்தோ மொபைல் நோண்டிக்கிட்டோ வந்து லேட்டாக தூங்கும்போது காலைல வந்து நம்மளால் சீக்கிரம் எந்திரிக்க முடியல. ஒரு அரை மணி நேரம் நம்ம லேட்டாக எந்திரிக்கிறது வந்து அது ரொம்ப அவசரப்படுத்துது. அங்கேருந்து நம்ம கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட முடியாது, கரெக்டாக நம்மளால் வேலைக்கு கிளம்ப முடியாது. அங்கேருந்து அவசரம் ஆரம்பித்து அது ஆஃபீஸில் உள்ள ப்ரெஷர் எல்லாம் சேர்ந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து அது வந்து கோபமாக உருவாகிறது. எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு அவசர அவசரமாக நம்ம கிளம்புறதான் காரணம் அப்படின்னு சொல்லி சத்யராஜ் கூட அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பாங்க. இங்கேயுமே வந்து அதான் சொல்லுவாங்க. இதை சக மனிதன் மீது நம்பிக்கை இல்லாமல் போனதும் திட்டமிடப்படாத வாழ்வும் எதையும் உடனே அடைந்து விட வேண்டும் என்ற ஆசையுமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ திட்டமிடப்படாத வாழ்வு அப்படின்றதுக்குமே வந்து இந்த நம்ம சரியாக பிளான் பண்ணாமல் ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறதுனால கூட அவசர அவசரமாக நம்ம கிளம்புறனால நமக்கு நிறைய கோவம் கூட வரலாம் அப்படின்றதுமே வந்து நான் நிறைய பேர் சொல்லியும் பார்த்துருக்கேன். அன்றாடம் நடக்கும் சாலை விபத்துகளையும் இளவயதில் ஏற்படும் துர்மரணங்களையும் பெயர் தெரியாத நோய்களையும் காணும்போது மனதில் மனதில் மின்னலென தோன்றி மறைகிறது இந்த கேள்வி, எதற்காக இவ்வளவு அவசரம்? கரும்பை சுவைப்பது போல கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து சுவைக்க வேண்டிய வாழ்க்கையை லேகியம் விழுங்குவது போல நாவில் படாமலே விழுங்கி கொண்டு இருக்கிறோமே ஏன் அப்படின்னு சொல்லி போயிட்டுருப்பாங்க. ஸோ ரொம்ப வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து கரும்பை வந்து நம்ம டக்கு டக்குன்னு சாப்பிட முடியாது, அது பொறுமையாக கடிச்சு கடிச்சு தான் சாப்பிட முடியும். பட் ஆனால் வந்து லேகியத்தை வந்து டக்குன்னு வாய்க்குள்ள போட்டுருணும், இல்லைன்னா அது ரொம்ப கசக்கரமாக இருக்கும். நம்ம லைஃபே வந்து லேகியமாக எதுக்கு ரொம்ப அவசர அவசரமாக போகிறோம், கரும்பு மாதிரி ரொம்ப பொறுமையாக போக வேண்டியதுன்னு சொல்லியிருப்பாங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் போதே சொன்ன மாதிரி இதில் இருக்க எல்லாமே வந்து நம்ம லைஃப்பில் இருக்கிறதா. நம்ம ரொம்ப எப்போவுமே வந்து ரொம்ப அவசரப்படுறோம், அதனால் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. பட் இருந்தாலும் இந்த புக்கு இந்த தகவல் வந்து நம்மளை மறுபடியும் ஒரு சிந்திச்சு ஓகே சில விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக பண்ணலாமே, சில விஷயத்தை கொஞ்சம் மாற்றிக்கலாமே அப்படின்றதுக்கு தான் இந்த இது எல்லாமே பதிவாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முக்கியமாக வந்து இப்படி இயந்திர பொம்மைகள் போல் வாழும்போது நம்ம அவசர வாழ்வின் பொருள் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இன்னொன்று வந்து அதுக்கு முன்னாடி ஒரு கதையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னா வந்து காலையிலேருந்து நம்ம ஆண்கள் பெண்களை வந்து எப்படி வந்து அவசரமாக ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, ஆண்கள் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும் பசங்களை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு அவசரமாக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பெண்கள் ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க வந்து ஆஃபீஸுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லி இங்கிட்ட அவசரமாக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சவொடனே வந்து இந்த அவசரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்லி அந்த அவசரத்தை பற்றி நம்ம வீட்டில் அன்றாடம் நடக்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்கூலும் ஆஃபீஸும் அதை கம்பேர் பண்ணி. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அவர் லைஃப்பில் நடந்த ஒரு கதையுமே சொல்லுவார். அதே நேரத்தில் வந்து வேறு ஏதாச்சும் அவர் படித்த கதை, அவர் கேட்ட கதையை வந்து சொல்லுவாங்க, அவங்க அவரோட அனுபவத்தையும் சொல்லுவாங்க. இதுலேயுமே அப்படி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னா வந்து ஒரு மின்சார ரயிலில் வந்து ஒரு முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு வந்து நின்றுக்கிட்டே இருந்திருக்காங்க. தலை வந்து ஈரமாகவே இருந்திருக்கு, கர்ச்சீஃப் வச்சு தொடச்சிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க குளிச்சுட்டு ரொம்ப பொறுமையாக கிளம்புறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை. அவங்களோட குடும்பத்தில் உள்ள அந்த அவசர அவசரமாக கிளம்பணுன்றதுக்காக வந்து அவசரமாக கிளம்பி வந்து ட்ரெயினில் வந்து அந்த மின்சார ரயிலில் வந்து கொஞ்சம் தலையெல்லாம் தொடச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. எல்லாமே அதை பார்க்குறாங்க. எல்லாமே அங்கே இருக்கவங்க எல்லாமே ரொம்ப அவசரமாக இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஸ்டாப் வரும்போது யாராச்சும் ஒருத்தவங்க இறங்குவாங்களா, நம்ம உட்காந்துடலாமா நம்ம உட்காந்துடலாமான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படா உட்கார இடம் கிடைக்கும்னு. அது வரையும் அவங்க உட்கார்றதுக்கு இடம் கிடைக்கும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு இடம் கிடச்சோடனே அவங்க உட்காடுறாங்க. அப்போ தான் வந்து டிஃபன் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து இடத்துக்காக வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கல, அவங்க வந்து காலையில் சாப்பிடாம ரொம்ப அவசர அவசரமாக தலை கூட துடைக்காமல் கிளம்பி வந்துட்டாங்க. அவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்காக தான் அந்த இடத்த பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆஃபீஸ் போய் ரீச் ஆகணும், அங்கே போய் உட்காந்து சாப்பிட முடியாது, டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க ஓப்பன் பண்ணுறாங்க தன்னால் ஓப்பனே பண்ண முடியல. லாஸ்ட்டில் போட்டு ஓப்பன் பண்ண யாருமே அங்கே சுற்றி இருக்கவங்க யாருமே வந்து அவங்கள பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லி எதுவுமே கேட்கல. யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் முன் வரல. அவங்க பாட்டு அவங்கவுங்க வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நின்றுக்கிட்டே ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க, பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டிஃபன் பாக்ஸை திறந்துடுறாங்க. திறந்து அந்த திறந்ததில் வந்து டிஃபன் பாக்ஸு நல்லா திறந்துட்டு கண்ட்ரோல் எல்லாம் விழுந்து அந்த சாப்பாடு எல்லாமே கொட்டிடுது. அது என்ன சாப்பாடுன்னு கூட வந்து போட்டிருப்பாங்க. என்ன வந்து வெள்ளை பூ வெள்ளை பூசணி துண்டுகளும் பூண்டு ஊறுகாயும் அவர் செருப்பில் ஒட்டி கொண்டன. சாம்பார் சாதத்தின் வாசனை அந்த இடம் முழுவதும் பரவியது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த சாம்பார் சாதமும் அந்த வெள்ளை பூசணிக்காய் துண்டுகளும் அந்த பூண்டு ஊறுகாயும் வந்து கீழே விழுந்து அவங்க செருப்புலாம் வந்து ஒட்டிக்கிச்சு கீழே. அந்த பொண்ணு வந்து மேலே கூட நிமிர்ந்து பார்க்காம கீழேயே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து மேலே எல்லாத்தையும் பார்த்தா வந்து வெக்கப்படுவோமோ அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு கீழேயே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு எப்படா ஸ்டாப் வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸ்டாப் வர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் டக்கு டக்குன்னு அள்ளி ஜன்னல் வழியாக வெளியில் போட்டுட்டு தலை குனிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கண்ணுலேருந்து தண்ணி வர்றதுக்கு ரெடியாக இருந்துச்சு. நம்ம அவ்வளோ அவசர அவசரமாக கிளம்பி வந்து உட்காந்து சாப்பிட்லாம்னு நினச்சோம், நம்மளால் சாப்பிட முடியல, இப்போ மறுபடியும் ஆஃபீஸில் வேலை பார்க்கணுமே, சாப்பாடையும் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு கண்ணுலேருந்து தண்ணி வந்து தழும்பிக்கிட்டு நிற்கிது. பட் ட்ரெயின் உள்ள அழுதுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ அவங்களோட ஸ்டாப் வந்துச்சோ டக்கு டக்குன்னு வேகமாக இறங்கி அந்த கூட்டத்தோட கூட்டமாக போயிட்டாங்க அப்படின்றத வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க. இது இவ்வளோ அவசரமாக வந்து ஏன் வந்து இவ் நம்ம மக்கள் வந்து இவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. சாலையோர சப்வேயின் படிக்கட்டில் உட்கார்ந்து கையேந்தும் பிச்சைக்காரன் கூட இதைவிட அமைதியாகவும் அவசரமின்றியும் தனது நாட்களை கழிக்கிறான். படுக்க இடமில்லாமல் சாலையில் உறம்பு உறங்குவோர் உறங்குபவர்கள் கூட படுக்க இடமில்லாமல் சாலையில் உறங்குபவர்கள் கூட மாலை நேரங்களில் ரேடியோ கேட்டுக்கொண்டு பிள்ளைகளுடன் விளையாடி கொண்டு யாவரும் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஸோ பிச்சை எடுக்கிறவங்களும் அதுக்கப்புறம் வந்து சாலையில் படுக்கிற இடம் இல்லாதவங்க கூட ரொம்ப அவசரமாக இல்லாமல் ரொம்ப பொறுமையாக ரேடியோ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மனுஷங்க ஏன் வந்து இவ்வளோ அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையுமே வந்து இதில் ஒரு கேள்வியை கேட்டிருப்பாங்க. வேலை, பணம், ஆசைகள் என்று மாயமானை துரத்தி திரியும் மத்திரக வர்க்கம் எதையும் அடைய முடியாவிட்டாலும் அடைந்ததை அனுபவிக்க முடியாமல் திரிசங்கு போல மித மிதக்கிறது. அவசரம் அவர்கள் வயதின் மென்மையை அழித்து விடுகிறது. தோற்றத்தில் மட்டுமின்றி சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் சலிப்பு தொற்றி கொண்டு விடுகிறது. தோற்றத்தில் மட்டுமின்றி சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் சலிப்பு தொற்றி கொண்டு விடுகிறதுன்னு சொல்லி ஒரு மனுஷன் அவசரப்படுறதுனால எவ்வளோ அவனுக்கு வந்து சேஞ்சஸ் வருது அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருப்பாங்க.
வண்ண இன்னும் வந்து அந்த வண்ணத்து பூச்சி வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு வண்ணத்து பூச்சி வந்து தேன் எடுக்கிறதுனா வந்து எல்லா இடத்துலையும் போகும். எந்த இடத்துல தேன் இருக்கோ பொறுமையாக அந்த இடத்துல உட்காந்து தேனை எடுத்துகிட்டு தான் வந்து போகும். ஸோ அதுக்கு கூட வந்து அவ்வளோ பொறுமை இருக்குது. ஒரு சிலந்தி பூச்சி வந்து ஒரு வலை கட்டணும்னா அது பொறுமையாக தான் எல்லாத்தையுமே பண்ணும். ஸோ அதுக்கு வந்து அவ்வளோ பொறுமை இருக்குது. எதுக்கு மனுஷங்க மட்டும் இவ்வளோ அவசர அவசரமாக ஓடுறோம்? சில விஷயத்தை வந்து பொறுமையாக பண்ணாலே அவங்க லைஃபும் அவங்களோட ஹெல்த்துமே நல்லா இருக்குமே அப்படின்றதையுமே வந்து ஒரு கேள்வியாக வச்சுருப்பாங்க. லாஸ்ட்டாக இவ்வளோ இன்ஃபர்மேஷன், ஒரு அவசரம், அந்த அவசரத்தினால என்னென்ன மனுஷன் வந்து ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகிறான், அதுலேருந்து ஒரு கதை, அந்த பொண்ணோட ஒரு அந்த ட்ரெயினில் உள்ள கதை. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா லாஸ்ட்டில் வந்து ஒரு ஜென் துறவியோட கதையை வந்து முடிச்ச சொல்லி வந்து முடிச்சிருப்பாங்க. அதில் என்னென்னா வந்து முன்னொரு காலத்தில் ஒரு ஜென் துறவி காட்டுக்குள் நின்ற நிலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். பறவைகள் அவரின் தலையிலும் தோளிலும் உட்கார்ந்து கொண்டு உட்கார்ந்து கொண்டு பயமின்றி இளைப்பாறி சென்றன. முன்னொரு காலத்தில் ஒரு ஜென் துறவி காட்டுக்குள் நின்ற நிலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். பறவைகள் அவரின் தலையிலும் தோளிலும் உட்கார்ந்து உட்கார்ந்து கொண்டு பயமின்றி இளைப்பாறி சென்றன அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு ஜென் கதை சொல்லியிருப்பாங்க. ஸோ துறவி மேலே வந்து அந்த பறவைகள்லாம் உட்காந்து உட்காந்துட்டு போகுது. அவர் அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கார் ஒரு காட்டுக்குள்ளே. இது வந்து ஒரு ஜென் கதை. அதை பார்த்துட்டு சில பேர் என்ன சொல்கிறாங்க, சரி இவர்கிட்ட நம்ம வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இல்லை அது உங்களுக்கு சரியாக வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபடியும் வந்து இல்லை இல்லை நாங்களுமே அந்த பறவைகளை வந்து வசியம் பண்ணோம், அது எப்படி உங்கள்கிட்ட மட்டும் பறவைகள் வருது, நாங்களும் அதை வசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவங்களும் அவர் கூட வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவர் இவர் யாரெல்லாம் வந்து அந்த துறவியை பார்த்து நிற்க ஆரம்பித்தாங்களோ அவங்க மேலே வந்து எந்த பறவையுமே வந்து வந்து உட்காரல. துறவி மேலே வந்து எப்பவும் போல் உட்காந்துட்டு உட்காந்துருப்பது, பட் இவங்க மேலே எந்த பறவையுமே உட்காரல. ஒரு டயத்தில் என்ன சொல்கிறாங்க, எங்களை உங்களை மாதிரி வசியம் பண்ணுறது எங்களால் முடியலை, நீங்கள் எதை என்கிட்ட மறைக்கிறீங்கன்னொன்னே இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறாரு. நீங்கள் மட்டும் அந்த வசியத்தை வந்து என்கிட்ட சொல்லலைன்னா நான் வந்து குதிச்சு செத்து போயிடுவேன்னு சொல்லி அந்த சீடர்கள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓர் இரவு துறவியிடம் இதற்கான பதில் தெரியாவிட்டால் இப்போதே ஆற்றில் குதித்து சாகப் போகிறேன் என்றான் அப்படின்னு சொல்லி அந்த சீடர்கள் வந்து சொல்கிறாங்க. துறவி சிரித்தபடியே, புயலில் சிக்கிய மரத்தை போல உன் மனது எப்போதும் மிக வேகமாக அசைந்தபடியே இருக்கிறது. துறவி சிரித்தபடியே, புயலில் சிக்கிய மரத்தை போல உன் மனது எப்போதும் மிக வேகமாக அசைந்தபடியே இருக்கிறது. பதற்றம் மற்றும் பொறுமையின்மைதான் உன்னை பறவைகளை விட்டு விலக்கி வைத்திருக்கிறது. பதற்றம் மற்றும் பொறுமையின்மைதான் உன்னை பறவைகளை விட்டு விலக்கி வைத்திருக்கிறது. கூழாங்கல்லை போல உள்ளுக்குள் ஈரத்தோடும் வெளியில் சலனமில்லாமலும் இருந்தால் பறவைகள் உன்னை தாமே தேடி வரும். கூழாங்கல்லை போல உள்ளுக்குள் ஈரத்தோடும் வெளியில் சலனமில்லாமலும் இருந்தால் பறவைகள் உன்னை தாமே தேடி வரும் என்றார். பறவைகளை விடுங்கள், நமது வீட்டில் உள்ளவர்கள், நண்பர்கள், உடன் பணியாற்றுபவர்கள் என்று எவரோடும் நமக்கு இணக்கம் இல்லாத சூ சூழல் உருவானதற்கு காரணமும் இதுதான். பறவைகளை விடுங்கள், நமது வீட்டில் உள்ளவர்கள், நண்பர்கள், உடன் பணியாற்றுபவர்கள் என்று எவரோடும் நமக்கு இணக்கம் இல்லாத சூழல் உருவாவதற்கு காரணம் இதுதான் சொல்லிட்டு ஒரு அவசரம், ஒரு பொறுமை இல்லாதது ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த விதத்தெல்லாம் வந்து பாதிப்பு வருது, அவனோட ஹெல்த் எப்படி பா பாதிக்குது, அவனோட டெ டெய்லி ஒர்க்கை வந்து எப்படி அது வந்து அஃபெக்ட் பண்ணுது, அவன் லைஃப்பில் எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இதில் வந்து முழு அவசரம் பற்றி நிறைய தகவல் சொல்லியிருப்பாங்க.
இது இது நம்ம எப்போவுமே லைஃப்பில் வந்து கடந்து வர்றது தான். ரொம்ப ரொம்ப அவசரமாக ஒரு இடத்துக்கு போயிட்டே இருப்போம். காலையில் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கிளப்பிவிடுவோம், அவங்களும் க கிளப்பி விட முடியாது, சாப்பாடு ஊட்டுவோம், அங்கே எங்கே ஓடுவோம், அப்புறம் வீட்டுக்கு போவோம், அப்புறம் மறுபடியும் காலையில் மதியம் இப்படின்னு சொல்லி ரொம்ப அவசரமாக ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா நம்ம சம்பாரிச்சோம்னா அடுத்தடுத்த லைஃப்பில் செட்டில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப அவசரமாக எப்போவுமே எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. திடீர்னு ஏதாச்சும் சனி ஞாயிறு வந்தால் ஒரு ஒரு வில்லேஜில் போய் அப்படி உட்காந்தா பொறுமையாக உட்காரும் போது நம்ம யோசிப்போம், ரொம்ப அவசரமாக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி சொல்லி. ஸோ இது எல்லா லைஃபுமே நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். அதை வந்து மறுபடியும் வந்து மறுபரிசீலனை பண்ணி ஒரு சிந்திச்சு, சரி ஓகே நமக்குன்னு சில டைம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துக்கலாம், இல்லை சில டைம் சில இதை வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் வந்து இந்த அவசரம் வந்து எப்படி ஒரு மனுஷனை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குது அப்படின்றத வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் இந்த படிங்க. இது வந்து ஒரு சாப்டர் பதினஞ்சில் வந்து அறிந்த தவறு அப்படின்ற ஒரு டாபிக் கீழே எதுக்காக இவ்வளவு அவசரம் அப்படின்ற ஒரு ஒரு டைட்டில் கீழே தான் வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. நன்றி.